இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஏரோப்ளைன்னா அது ஆண்டனோ டூ டூ ஃபைவ்ன்ற இந்த ஏரோப்ளைன் தாங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை விட ஒரு பெரிய ஏரோப்ளைன் இருந்திருக்கு. ஆனால் அது வெறும் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பறந்துருக்கு. அது என்ன ஏரோப்ளைனுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஹெச் ஃபோர் ஹெர்குலஸ்ன்ற இந்த ஏரோப்ளைன் தாங்க உலகத்திலே மிகப்பெரிய ஏரோப்ளைனாக இருந்திருக்கு. இதனுடைய அகலம் தொண்ணூத்தெட்டு மீட்டர், அதாவது ஒரு ஃபுட்பால் கிரவுண்டை விட பெருசுங்க. அதே சமயம் இதனுடைய உயரம் இருபத்தஞ்சு மீட்டர். இது வரைக்கும் எந்த ஒரு விமானமும் இந்த சைஸில் உருவாக்கப்பட்டதே கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுமார் நூறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த ஏரோப்ளைனுக்கு மொத்தமாக எட்டு இன்ஜின் இருக்குங்க. முழுக்க முழுக்க தண்ணியிலே டேக் ஆஃப் ஆகி லேண்ட் பண்ணக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட இந்த ஏரோப்ளைன் முதல் முறையாக டேக் ஆஃப் ஆன போது வெறும் எழுபது அடி உயரம் தாங்க இந்த பிளேன் பறந்துருக்கு. அதுக்கு மேலே பறக்க முடியாத காரணத்தினால இதை ஒரு ஃபெயிலியர் மாடல்னு சொல்லி மொத்தமாக நிறுத்திட்டாங்க. ஒருவேளை பறந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஏரோப்ளைனாக ஹெச் ஃபோர் ஹெர்குலஸ் பிளேன் தாங்க இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.